பிறகு நபிய சத்தியத்தை தாங்கி வந்திருக்கும் இவ்வேதத்தை உம்மளவில் நாம் அனுப்பினோம். இது அல் கிதாபின் அறிவுரைகளில் தன் முன்னே எவை எஞ்சி நிற்கின்றனவோ அவற்றை உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் அவற்றை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இப்போ பனி இஸ்ராயல்களை பற்றி எல்லாம் பேசினானா, அப்போது கிறிஸ்தவர்களை பற்றி இப்போ பேசினானா, இப்போ பாரு அல்லாஹ், நான் சொன்னல கடைசியாக அல்லாஹ் வந்து மூணு பேரையும் ஒரே லைனில் வச்சு ஒரே ஆர்டர் தான். பாரு, அவனுக்கு ஒரு பேச்சு, அவனுக்கு ஒரு ரூலு. நான் தான் சொல்கிறேன்ல, ஆளுக்கு ஒரு ரூல் போடக்கூடாதுங்கிறது தான் இஸ்லாத்துடைய இது. அது அல்லாவே போடுவான். அது யூதர்கள் அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடாது, முஸ் கிறிஸ்தவர்கள் அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடாது, ஆனால் முஸ்லீம்கள் செய்யலாம். இது எந்த ஒரு சட்டம்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நபியை சத்தியத்தை தாங்கி வந்திருக்கும் இவ்வேதத்தை உம்மளவில் நாம் அனுப்பினோம். இந்த குரானில் ஹக்கு இருக்குது, இதை நான் அனுப்பியிருக்கேன். அது அல் கிதாபின் அறிவுரைகளில் தன் முன்னே என் எவை எஞ்சி நிற்கின்றனவோ அவற்றை உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் அவற்றை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த இடத்துல அங்கே பேசும்போது அல்லாஹ் என்ன சொன்னான்? தௌராத் இருக்குது, தௌராத்தில் இருக்கிற சட்டங்களை நான் ஃபாலோ பண்ண சொன்னேன். இஞ்சில் சொன்னான், இஞ்சில் சொல்லும்போது அல்லாஹ் சொன்னான், தௌராத்தில் இருக்கிற சில விஷயங்களை இஞ்சில் இஞ்சில் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிச்சுங்கிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்னங்கிறான்? தௌராத் இஞ்சில் பற்றிலாம் மென்ஷன் பண்ணல, டோட்டலாக அல் கிதாபுங்கிறான். அல் கிதாப்னா என்ன? இது வரைக்கும் ஆதம் நபி காலத்திலிருந்து யாரெல்லாம் நபின்னு இருந்தாங்களோ, யாரெல்லாம் நல்ல விஷயம் உலகத்தில் எந்த மூலையில் பேசப்பட்டதோ அது எல்லாத்தையுமே இந்த குரானு ஒன்றுபடுத்திருச்சு. புரியுதா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது தமிழ்நாட்டுடைய கொள்கை. இது குரானில் இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அடுத்தவன் மனைவியை பா பார்க்கக்கூடாது, இது தமிழ்நாட்டுடைய கொள்கை. குரானில் இருக்கா இல்லையா? இருக்குது. திருடி சாப்பிடக்கூடாது, எல்லாருடைய எல்லா மதங்களுடைய கொள்கை குரானில் இருக்கா இல்லையா? அது மாதிரி இதுதான் அல் கிதாப். அல் கிதாப்னா என்ன? லவ்ஃபுல் மஹ்ஃபுல் இருக்கு பாரு. அல்லாவுடைய வானத்தில் ஒரு கிதாப் இருந்துச்சு பாரு. அந்த கிதாபு உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லா வேதங்களுடைய MasterCopy அது. அதான் அல் கிதாப். ஸோ அல் கிதாபுடைய அறிவுரைகளில் நீங்கள் எவ்வளோ, இங்கே எவ்வளோ மிஞ்சிருக்கு? கம்மியாக தான் மிஞ்சிருக்கு, சில விஷயங்கள் மிஞ்சிருக்கு. புரியுதா? வலியவனுக்கு ஒரு சட்டம், எளியவனுக்கு ஒரு சட்டம் தமிழ்நாட்டிலையும் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்படக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு என்ன அர்த்தம்? எல்லா ஊரும் எல்லாருக்கும் சொந்தம். இஸ்லாம் என்ன சொல்லுது? No boundary.
இது அல்லாஹ்வுடைய பூமி, விசாலமானது, மொத்த உருண்டையும் உனக்கு தான். போ, எங்கே வேணாலும் போ, உனக்கு எங்கே பிடிச்சதோ வாழு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபசாத் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். எங்கேயும் போய் ஃபசாத் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். யார் வேணாலும் வா, எங்கே வேணாலும் வா. நீ எங்கே பிறந்தன்னு நாங்கள் கேட்கவே மாட்டோம். நீ எங்கே பிறந்த, எங்கே வாழ்ந்த, என்ன உன் அப்பா யார், தாத்தா, எதுவும் கேட்க மாட்டோம். உனக்கு சொல்லுவேன், இங்கே இருந்தீன்னா கண்ணியமாக இருக்கணும், இங்கே இருந்தீன்னா திருடக்கூடாது, இங்கே இருந்தீன்னா பொய் பேசக்கூடாது, இங்கே இருந்தீன்னா மது அருந்தக்கூடாது, இங்கே இருந்தீன்னா பெண்களை சீண்டக்கூடாது, இங்கே இருந்தீன்னா அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கக்கூடாது. இந்த ரூல்ஸு கட்டுப்பட்டு நீ யார் வேணாலும் வாழ்ந்துட்டு போ. இப்போ இதனால் நன்மை தான் நடக்கும், இதுதான் விஷயம். அப்போ அந்த அல்லாஹ் சொல்கிறான், எல்லா வேதமும் ஒரே இறைவனால் அருளப்பட்டது. அதனால் அதை அதோடைய நோக்கம் என்ன? வழிகாட்டுதல். அதோடைய வாதம் என்ன? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல். வேறு ஆர்கியூமெண்ட்லாம் அங்கே எதுலையுமே இருக்காது. புரியுதா? ஒரு புத்தகம் இன்னொரு புத்தகத்தின் பழைய எடிஷன், பழைய ஒரு, அதாவது இஞ்சில் இஞ்சில் பார்க்கும்போது தௌராத்து பழைய எடிஷன், இஞ்சில் லேட்டஸ்ட் எடிஷன், குரான் அதோடைய லேட்டஸ்ட் எடிஷன். இதில் வேறு இருக்குது, அதில் வேறு இருக்குது, அதில் வேறு இருக்குன்னு போட்டு க அது போட்டு மோதிக்கக்கூடாது. புரியுதா? பழைய எடிஷனில் வேறு தான் இருக்கும், அதனால தான் புதிய எடிஷன் வருது. அவற்றை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அந்த எல்லா நல்ல உபதேசங்களும் இருக்குல்ல, அதை வந்து குரான் பாதுகாக்குது. ஆமாம், நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், உண்மையை தான் சொல்கிறீங்க. இதுதான் நாங்களும் சொல்கிறோம், எங்களுடைய வேதமும் இதுதான் சொல்லுது. புரியுதா? கடவுளுக்கு உருவம் கொடுப்பது தமிழர்களுடைய பண்பாடு என்ன? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அல்லாவை யாரும் பார்த்ததில்லை. பார்த்தோம், அதாவது கண்டவர் விண்டிலர். கண்டவர் அப்படின்னா பார்த்தவர், விண்டிலர் சொன்னது கிடையாது. அல்லாவை யார் பார்த்தாங்க? நபிமார்கள் பார்த்தாங்க. ஆனால் எப்படி இருக்கான்னு சொன்னது கிடையாது. விண்டவர் கண்டிலர், அல்லாவை நான் பார்த்தேன்னு சொல்கிறான் ஒருத்தன் அப்படின்னா அவன் கண்டிப்பாக பார்க்கலன்னு அர்த்தம். அவங்க பழமொழி பேர் எப்படி இருக்கு? கண்டவர் விண்டிலர். பார்த்தவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க அல்லாஹ் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான்ட்டு. செத்தவன் பார்த்துருப்பான், ஷைதானவும் பார்த்துருப்பான். அவங்க எங்கே போய் சொல்கிறாங்களா வந்து? விண்டவர் கண்டிலர். ஒருத்தன் அல்லாஹ் நான் பார்த்தேன் இப்படி தான் இருக்கான் அப்படின்னு ஒரு உருவத்தை கொடுக்குறான்னா அவன் ஃப்ராடு. இதைத்தானே குரானும் பேசுது. நாங்கள் இது இந்த கொள்கைக்கு மாற்றமாக பேசுகிறோம், புரியுதா? நாங்கள் இந்த தமிழ் கொள்கைக்கு மாற்றமாக பேசுகிறோம். இதுதானே தமிழர் பண்பாடு, இதைத்தானே சொல்கிறோம். நீங்கள் நீங்கள் கீழடியில் போய் தோண்டி பார்த்தீங்க, எந்த சிலை இருந்துச்சு? எனவே நீர் அதே மாதிரி சிலை வைக்கக்கூடாதுன்ட்டு குரானில் மட்டும்தான் இருக்கா? பைபிளில் இல்லையா? யாதொரு விக்கிரமும் எனக்கு செய்யக்கூடாது. புதிய ஏற்பாட்டிலையும் இருக்குது, பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது.
அப்போ எங்கே போய் இயேசுக்கு சிலை வைக்கிறீங்க, மரியமுக்கு சிலை வைக்கிறீங்க, ஏன் வைக்கிறீங்க? சனாதன தர்மத்தில் எங்கே இருக்குது சிலை வழிபாடு? இல்லை. அவங்களும் இதுதான் சொல்கிறாங்க. எனவே நீர் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப மக்களின் விவகாரங்களில் தீர்ப்பளிப்பீராக. மேலும் உம்மிடம் வந்திருக்கும் சத்தியத்தை புறக்கணித்துவிட்டு அவர்களுடைய ஆசாபாசங்களை பின்பற்றாதீர். இப்போ அல்லாஹ் ரசூலா ஆர்டர் கொடுக்குறான் பார், என்ன சொல்கிறான்? அதே வேர்டு, ஃபஹக்கும் பைனஹும் பிமா அன்சலல்லா. அங்கே அதானே வந்துச்சு, ஃபஹக்கும் ஹுக்கும், அல்லாவுடைய ஹுக்கும், பைனஹும் மக்கள் மத்தியில், பிமா அன்சலல்லா அல்லாவுடைய புறத்திலிருந்து வந்தது, அல்லாஹ் அல்லாவுடைய புறத்திலிருந்து இறக்கி அருளியது. இங்கே இப்போ இப்போ காமன் ஆயிடுச்சா? யூதர்களுக்கும் சொல்லிட்டான், கிறிஸ்தவர்களுக்கும் சொல்லிட்டான், ரசூல்லாவும் சொல்லிட்டான். இப்போ யாரும் இங்கேருந்து வந்து கேம்லாம் விளாடக்கூடாது, அல்லாஹ் சொல்லிட்டான். எனவே நீர் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப மக்களின் விவகாரங்களில் தீர்ப்பளிப்பீராக. மேலும் உம்மிடம் வந்திருக்கும் சத்தியத்தை புறக்கணித்துவிட்டு அவர்களுடைய ஆசாபாசங்களை பின்பற்றாதீர். அப்படி அல்லாஹ் வந்து சொல்லிட்டான். புரியுதா?